இன்று நாம் சுதந்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம் இஷ்டம் போல் நம் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கின்றோம். நமக்கு தோதுவான ஆடைகளை எந்த விதமான தங்கு தடங்களுமின்றி அணிந்து கொண்டிருக்கின்றோம். எப்படி இது சாத்தியம்? எப்படி நடந்தது? நம் ஒவ்வொரு வாழ்க்கையும் அது நம்முடையதா? கிடையவே கிடையாது. எவரோ ரத்தத்தை சிந்தியதால் கிடைத்தது. நம் ஆடை சுதந்திரம் பல பெண்கள் தியாகத்தால் கிடைத்தது. நம் பேச்சு சுதந்திரம் பல பேர் மண்ணில் சென்றதால் கிடைத்தது. அந்த தியாகத்தை நாம் மறந்துவிட்டோம். அந்த தியாகத்தை அவர்களுடைய மண்ணோடு சேர்த்து புதைத்து விட்டோம். வாட்களையும் வேல்களையும் மியூசியத்தில் வைத்து பூட்டியது போல் அவர்கள் வரலாற்றையும் பூட்டிவிட்டோம். பொய்யான வீரர்களை பார்த்து, பொய்யான வீரத்தை பார்த்து, கற்பனைகளில் உருவாகும் திரைப்படங்களை பார்த்து உண்மை வீரத்தையும் வீரர்களையும் கதாபாத்திரம் என்று நினைத்து விட்டோம். ஆங்கிலேயர்களை நடுங்க வைத்த உத்தம புருஷர்கள், வீர முஸ்லிம்கள், இந்திய முஸ்லிம்கள் வரலாற்றை மறந்துவிட்டோம். ஒருவன் வரலாற்றை மறப்பது, நன்றியை மறப்பது, தாயை மறப்பதற்கு சமம். தோண்டி எடுப்போம்.